திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்தில் எம்பியாக உள்ள ஆ ராசா தற்சமயம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியே வந்திருக்குங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே 100% வெற்றி பெறணும். யார் எந்த தொகுதியில் தோல்வி அடைகிறார்களோ அவர்கள் திமுகவை விட்டு முழுமையாக வெளியேற்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்துருக்காரு ஸ்டாலின். அவர்களுக்கு எந்த பதவியும் திமுகவில் வழங்கப்படாது, இது கடுமையாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை என்று ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் சொல்லியிருக்கிறார். அதன்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை ஒரு புதிய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. யார் எந்த தொகுதியில் வெல்வாங்க, அதுபோல் யாருடைய தொகுதி ரொம்பவே மோசமாக இருக்குது, திமுக அந்த தொகுதியில் நின்றா ஜெயிக்குமா ஜெயிக்காதா என்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டை உளவுத்துறை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்க்கும் பொழுது மற்றவர்களை காட்டிலும் எம்பி ஆகிய ஆ ராசா அவர் நிற்கக்கூடிய நீலகிரி தொகுதியில் பன்மடங்காக தோல்வி அடையும் வாய்ப்பு அவருக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆ ராசா தற்சமயம் தோல்வி அந்த தகவல் வந்திருக்கு. எம்பி ஆகிய ஆ ராசா அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு தற்சமயம் இல்லை என்று சொல்லப்படுதுங்க. ஸோ அதன் அடிப்படையில் எம்பி ஆ ராசா அவர்கள் மீது விழக்கூடிய மிக முக்கியமான வாக்குகள் எல்லாமே சில வாய்ப்பை மீறி வெளியே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மேலும் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆரை பற்றி தவறாக பேசியதன் காரணமாக எடப்பாடியார்கள் அதை ஒரு மையமாக கொண்டு தற்சமயம் ஓட்டுகளை சேகரித்து வருகின்றன. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எம்பி ஆகிய ஆ ராசா மீது நம்பிக்கையை சுக்குநூறாக ஒடித்திருப்பதன் காரணமாக தற்சமயம் திமுகவில் ஒரு மிகப்பெரிய கலகலப்பும் ஏற்படுத்திருக்கு, கலவரமும் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தாங்க ஒரு முழுமையான விளக்கமாக இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திமுகவை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பெரும் சவாலாகவே பார்க்கப்படுதுங்க. மேலும் கடுமையான போட்டிகளும் திமுகவுடைய ஓட்டுக்களை சிதறடிக்கும் பல முயற்சிகளில் எதிர்க்கட்சிகளும் இயங்கியிருக்காங்க. திமுகவிற்கு ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது மாபெரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணி இல்லாமல் கூட்டணியிலிருந்து வெளியேறி எதிர்க்கட்சிகள் மீண்டும் மீண்டும் திமுகவிற்கு பெரும் இழப்பை தான் ஏற்படுத்துங்க. நாடாளுமன்ற தேர்தல் வந்தவுடனே திமுகவை விட்டு விலகி செல்லும் அந்த சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள், மேலும் திமுகவில் கொத்து கொத்தாக திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பாஜகவிலும் அதிமுகவிலும் இணைவது காரணமாக திமுகவிற்கு பெரும் இழப்பாகவே பார்க்கப்படுதுங்க. அதற்கிடையில் எம்பி ஆ ராசாவின் தொகுதியில் எம்பி ஆ ராசா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் உதயநிதியும் தொடர்ந்து எம்பி ஆ ராசாருக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிக்க இருக்கிறார்களும் தெரிவிக்கப்படுதுங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த அரசியல் சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் பெறணுமா நம்ம சேனலோடு பயணித்திருங்கள். நன்றி, வணக்கம்.